Vijay T V, Vijay டெலிவிஷனில் Bigg Boss மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வர்சஸ் மக்கள் நாயகன் டாக்டர் டி Diwagar, இந்த காம்பினேஷன் நாங்கள் பார்த்தே ஆகணும்.
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
டாக்டர் டி Diwagar ஆகிய நான் வந்து Bigg Boss ஹவுஸ்குள்ளே என்றானா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைங்க, நாங்கள் குடும்பத்தோட Bigg Boss வாட்ச் பண்ணுவோம். எப்போ நீங்கள் Bigg Boss ஹவுஸ்குள்ளே உள்ள என்ட்ராக போகிறீங்க? எப்போ உங்களை வந்து விஜய் டிவியில் அஃபீஷியலாக கூப்பிட போகிறாங்க? அதாவது doctor T Diwakar versus Vijay Sethupathi, இது காம்பினேஷன் எப்படி இருக்கும்?
உனக்கு நல்லா இருக்கும், அவருக்கு கேவலமாக இருக்கும். எப்படினாலும் உள்ளே வச்சு உன்னை பொழக்க போகிறாங்க. நீயும் டிங் டிங் டிங்னு மண்டையை ஆட்டிட்டு வெளியில தான் வரப்போற.
நாங்கள் பார்க்கல ஆர்வமாக இருக்கோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மெசேஜுங்க. உண்மையிலேயே மக்களோட செல்வாக்க சம்பாரிச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மக்களோட ஹேட்டை சம்பாரிச்சுட்டு செல்வாக்கான்
மக்களோட செல்வாக்க சம்பாரிச்ச டாக்டர் டி Diwagar ஆகிய நானும் மக்கள் செல்வனாகிய விஜய் சேதுபதியும் காம்பினேஷன் எப்படி இருக்கும்
எப்படி இருக்கும்? கன்றாவியாக தான் இருக்கும். அதை தான் பார்க்க போகிறோமே.
அப்படின்றத பார்க்கறதுக்கு மக்கள் ஏகப்பட்ட ஆசையா இருக்காங்கங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி ஆக்ட்ரஸ் உள்ள போறாங்க, Vijay serial actress, Vijay T V serial actress actors அவங்க உள்ள போறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் போறாங்க.
அவங்களாம் போகிறாங்க இருக்கட்டும், நீ போறியா?
அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் மக்களோட செல்வாக்கை சம்பாரிச்ச Diwagar உள்ள என்ட்ரி ஆகிறது தான் பெரிய விஷயம். பார்த்தீங்கன்னா மக்களாட்சி நடக்கிற இடம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட விருப்பத்தை விஜய் டிவி நிறைவேற்றுமா? விஜய் டிவியோட Bigg Boss ஹவுஸ்குள்ள டாக்டர் டி Diwagar ஆகிய நான் உள்ள போவேனா? அப்படி உள்ள போனால் விஜய் சேதுபதியும் திவாகரோட காம்பினேஷனும் எப்படி இருக்கும்? Diwagar அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி, அதாவது அலாவுதீன் அற்புத விளக்கு
அலாவுதீன் அற்புத விளக்கு, அதில் வர பூதம் மாதிரி ரெண்டு வாரம் இங்கிட்டும் அங்கிட்டும் தனியாக சுற்றிட்டு இருக்க போற.
ரிஸ்க் எடுக்கிறதா சும்மா ரஸ்க்கு சாப்பிட்றன்ற மாதிரி விஜய் டிவியோட Bigg Boss ஹவுஸ்குள்ள நுழைஞ்சு ரிஸ்க்கு எடுத்து வெற்றி கடையத்தை Diwagar எப்படி எடுக்கப்படுறாரு? மக்களோட விருப்பம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, திவாகருக்கு வெற்றி பெறதுக்கு நூறு சதவீதம் தகுதி இருக்கு.
திமிங்கலம் ஒருத்தனும் ஓட்டு போட மாட்டான். உன்னை எலிமினேட் பண்ணுறது தான் மொதல் டார்கெட்டே. அந்த எலிமினேஷன் லிஸ்ட்டில் உன்னைய தவிர யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லா பேத்துக்குமே ஓட்டு போட்டு உன்னை எலிமினேட் பண்ணணுன்னு தான் டார்கெட்டாக வச்சுருப்பாங்க. உன்னை எலிமினேட் பண்ணுறது தான் இந்த பிக் பாஸில் ஃபன்னு.
ஸோ இந்த மாதிரி ஒரு படித்த திறமையான பட்டதாரியும் படித்த திறமையான நபரும் ஒரு நடிப்பு திறமையும் வாய்ந்த நபர்
நடிப்பு திறமை நீயே சொல்லிக்கோ.
வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss ஹவுஸ்குள்ள என்டர் ஆகிறது பொதுமக்கள் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களோட ஆசையை நிறைவேற்ற Bigg Boss ஹவுஸ்குள்ள உள்ள என்ட்ரி கொடுத்து கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆணித்தரமாக எழுதி வச்சுக்கோங்க. இதில் வெற்றி அடைய போவது டாக்டர் டி Diwagar நாய் தான். Bigg Boss ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் வேணுமா நீங்கள் எழுதி வச்சுங்க வச்சுக்கோங்க. Diwagar எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வர்ற சத்திய சோதனைகளை எல்லாம் கடந்து எப்படியெல்லாம் வெற்றி பெற போகிறான்னு பாருங்கள். பொதுமக்களோட ஆசை நிறைவேறும். கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவேன். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
இதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் பொதுமக்களை சேரும்.
இப்போ ரீசெண்டாக வந்த அப்டேட் படி இவர் உள்ளே போகிறது கன்ஃபார்ம். இது வந்து போன வருஷம் இவர் பேசின வீடியோ. போன வருஷமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் அப்டேட்லாம் வந்ததுக்கப்புறம் என்னை எப்படியாவது கூப்பிட்ற மாட்டாங்களான்னு சொல்லிட்டு டெய்லி இந்த மாதிரி விஜய் டிவியை டேக் பண்ணி இந்த மாதிரி மக்கள் எதிர்பார்க்குறாங்க, என்னை தயவு செஞ்சு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு கெஞ்சிட்டு இருந்தார். பட் இந்த வருஷம் அந்த மாதிரி எந்த வீடியோவுமே இல்லை. போன வருஷம் இதே தேதியில் விஜய் டிவியை டேக் பண்ணி கெஞ்சிட்டு இருந்தார், என்னை தயவு செஞ்சு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் எதையுமே காணோம். ஏன்னா ஆடிஷனுக்கு ஆல்ரெடி கூப்பிட்டாங்க, ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் இவர் போறாரு தான். அப்போ ஏன் யோசித்தேன், என்னடா போன வருஷம் இந்த மனுஷன் கெஞ்சிட்டு இருந்தார், இந்த மாதிரி பிக் பாஸ்ல என்னை சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வருஷம் எதையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹேட்டு கிரியேட் பண்ணியாச்சு, அவ்வளோ அட்டென்ஷன் கிரியேட் பண்ணியாச்சு இந்த வருஷம். போன வருஷம் இந்த அட்டென்ஷன்லாம் இல்லை, இந்த வருஷம் அந்த சூர்யாவோட இஷ்யூவில் பயங்கர ஹேட்டு, அதனால விஜய் டிவி பிடிச்சிட்டாங்க கப்புன்னு. ஸோ இவரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, இவர் மோஸ்ட்லி போறாரு. அண்ட் இன்னொரு பர்சன் யார் கன்ஃபார்ம்னா அந்த அரோரா சிங்க்லர், அந்த ரீசெண்டாக பலூன் அக்கான்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ஆனாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து கன்ஃபார்ம் ஆல்மோஸ்ட். மீதி இருக்க பதினாலு பேர் விஜய் டிவியில் மார்க்கெட் போன ப்ராடக்ட்டு, பழைய ப்ராடக்ட்டு, இந்த மாதிரி செல்ல பிள்ளை எல்லாமே கண்டுபிடிச்சி ஒரு பதினாலு பேரை அனுப்புவாங்க. லிஸ்ட்டில் இவர் இருக்காரு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் வீட்டுக்குள்ளே இருப்பார். மொதல் வாரம் தாண்டினதுக்கப்புறமே கன்ஃபர்ஷன் ரூமில் போய் திவார் திவார் திவாருன்னு சொல்லிட்டு வரிசையாக குத்துவாங்க நேம. வெளியே மக்களும் ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ ரெண்டு வாரம் இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறது கன்ஃபார்ம். நினச்சி பாருங்க, இவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அக்டோபர் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ களத்தில் சந்திப்போம்.
கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவேன்.